சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய இளைஞரின் சார்பாக நலத்திட்ட உதவி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் தமிழ்நாடு முழுவதும் சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக சிறப்பு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதுபோல இன்றைய தினம் இந்த மணலியிலே நடைபெறுகின்ற கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற 2026 திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தெரிவித்து அந்த கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். அடுத்தது ராமநாதபுரத்திலே ஒரு வீட்டு மாநாடு போட்டிருக்கோம். அது மூலமாக இந்த அரசு செய்திருக்கின்ற நலத்திட்ட உதவிகள், இந்த அரசு செய்திருக்கின்ற என்னென்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான திட்டத்தை செய்திருக்கிறாரோ அதை வழி நடத்தி இன்றைய தினம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். தமிழ் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினார்கள். ஏற்கனவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பற்றியும் பேசியிருக்கிறாரு, பேரறிஞர் அண்ணா பற்றியும் பேசியிருக்கிறாரு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1940 ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கி 1967 தான் அவர்கள் வந்து இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பதவியேற்றார்கள். அவரும் துணை இருந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரும் திடீரென்று அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. அவர் திராவிட முன்னேற்ற கழக வளர்ச்சிக்காக பல படங்களை நடித்து பல பாட்டுகளை பாடி மக்கள் மனத்தில் இடம் பெற்று ஒரு பெரிய ஒரு மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக புரட்சி தலைவர் இருந்தார். அவருடைய அண்ணா இருக்கின்ற பொழுது 2 முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அந்த சர்வீஸ் பண்ணி இருக்கிறாரு. அப்படிதான் தனி கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் தமிழகத்துடைய முதலமைச்சர் இருந்தார் என்று சொன்னால், அதே போல விஜய் அவர்கள் வர வேண்டும் என்றால் முடியாது. ஒரு தலைவர் என்று சொன்னால் எப்படி புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்து முன்னால் வரைக்கும் நடிகராகவும் நடிகர் மன்றமாகவும் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த தினம் விஜய் அவர்கள் வந்து அரசியல் வந்த பிறகு அரசியல் கட்சி தலைவராக மாற வேண்டும். அன்றைய தினம் அடைகின்ற வந்து ஒரு கூத்தாடி மாதிரிதான் டீல் பண்ணிட்டு இருக்காரே தவிர இருக்கின்ற இளைஞர்களை ஊக்கப்படுத்துவதற்கு இது சரியில்லை. அரசியல் அரசியலா பண்ணணும். இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே மாமா அங்குன்னு சொல்றார். இந்த கவர்னர் எப்படி மேதமிகு கவர்னர்னு சொல்லணும். அவருக்கு வந்து ஒரு கவர்னர் என்று சொல்லுகின்ற போது இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் என்ன சொல்லுது? மேதகு கவர்னர் அவர்களே, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் பேசணும். அதுதான் யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அது மக்களால் உருவாக்கப்பட்டது. மக்களுடைய செல்வாக்கு பெற்றவர், மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் முதலமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் என்று அறிவிக்க வேண்டும். அவரை போய் அங்கிள் என்று சொல்லுகிறது பெரிய தவறு. அது சமத்துவ மக்கள் கழகம் வன்மையாக கண்டிக்கின்றது.
இப்போ மோடி கூட மிஸ்டர் மோடின்னு சொல்லி பிரதமர்
அதுவும் தப்புதான். உலகத்தில் தலைவர்கள் ஒரு முன்னணி தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். உலகமே இன்று திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. சமயத்திலே பாகிஸ்தான் மேலே போர் நடத்தினார்கள். சிறப்பான முறையிலே மக்களுடைய எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த தினம் இஸ்ரேல் போர் நடந்து கொண்டிருக்கிறது, ஆண்டு கணக்கு நடந்து கொண்டிருக்கிறது, பொருளாதாரம் அழிந்து கொண்டிருக்கிறது, மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறிய காயம் இல்லாமல் பாகிஸ்தானை சரமடைந்தது இந்திய நாட்டுடைய பிரதமர். அப்படிப்பட்டவரை போய் சாதாரண பேசலாம் பெரிய தவறு. இது ஒரு அரசியல் கட்சிக்கு அழகில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சட்டமன்ற தேர்தல் வந்து நீங்க கூடுதல் தொகுதி ஏதாவது கேட்கற திட்டம் இருக்கா?
இன்றும் அது விஷயமாக எந்த பேச்சுவார்த்தை நடக்கவில்லை. நான் இன்றும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறோம், வலம் வந்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு எதிர்பார்க்கின்றாலும் நல்ல தொகுதி தருவார்கள். கண்டிப்பாக நாமும் அவர்கள் வந்து வெற்றி பெறும், திமுக வெற்றி பெற பாடுபடும்.
சென்னையில போட்டியிடுற மாதிரி
இன்னும் இதுவரைக்கும் முடிவு எடுக்கவில்லை, எதற்கு முடிவு எடுக்கவில்லை. நன்றி.